அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு வாராகி அன்னையின் வழிபாட்டை பற்றி தாங்க இந்த பதிவில் பார்க்க போகிறோம். குழந்தை உள்ளம் கொண்டவள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா வாராகி தாய் தான். ஆனால் ஒரு சிலர் என்ன பண்ணுவோம், இவங்க வந்து உக்கிர தெய்வம், வீட்டில் வச்சு வழிபடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? வாராகி தாய்க்குன்னு ஒரு சுபாவம் இருக்குதுங்க. வாராகியின் திருவுருவ படத்தை வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சு அடுத்தவங்களை வந்து அழிக்கணும், எதிரிகள் வந்து ஒழியணும் அப்படின்னு சொல்லி எப்போதுமே வாராகி தாய்கிட்ட நாம் வேண்டுதல் வைக்கக்கூடாதுங்க. அந்த வேண்டுதல் வந்து நமக்கே வந்து எதிராக திரும்பிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. கெட்ட எண்ணத்தோட எதிரிகளை அழிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த எண்ணத்தோடு நாம் வந்து வாராகியை ஒருபோதும் ஒரு நொடியும் கூட கும்பிடக்கூடாதுங்க. அந்த சமயம் வாராகி தாய் வந்து ரொம்பவும் உக்கிரமான கோபம் வந்து வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கோபம் வந்து சாதாரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. ரொம்ப ரொம்ப உக்கிரமானது அப்படின்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட தெய்வத்தை வந்து நம்ம வீட்டில் வச்சு வழிபாடு செய்யும்போது நமக்கு தெரியாதையே சின்ன சின்ன தப்பு வந்து செஞ்சிட்டாலும் அது வந்து நம்ம குடும்பத்துக்கு தான் பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு புராணங்கள்லேயே சொல்லப்படுதுங்க. அதனால தான் வாராகி தாயின் படத்தை வந்து வீட்டில் வச்சு வழிபாடு செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்கள் வீட்டில் வாராகியோடைய திருவுருவப்படம் இருக்குது, அப்படி இல்லைன்னா சிலை இருக்குது அப்படின்னா 10 நாள் நீங்கள் தொடர்ந்து அந்த வாராகி தாய்க்கு வந்து செய்ய வேண்டிய பூஜை எல்லாம் சரி வர செஞ்சிடுறீங்க. 11வது நாள் வந்து உங்களால் பூஜை செய்ய முடியல அப்படிங்கும்போது அது தப்பு இல்லைங்க. ஆனால் தினமும் அன்னைக்கு செய்ய வேண்டிய பூஜை புனஸ்காரங்களை வந்து நம்ம சரியான முறையில் எப்பொழுதுமே செஞ்சிடணும். அதே போல் தான் இப்போ இன்றைக்கி மாலை வந்து நீங்கள் ஒரு 7 மணிக்கு வாராகி அன்னைக்கு வந்து நீங்கள் பூஜை செய்கிறீங்க அப்படின்னா தொடர்ந்து வரக்கூடிய நாட்கள்லேயும் நீங்கள் அதே நேரத்தில் மாலை 7 மணிக்குன்னா 7 மணிக்கு விளக்கு ஏற்றி நெய்வேத்தியம் வைத்து வழிபாடு செஞ்சிடணும். அது வந்து நம்மளால் முடியுமா அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் எல்லோராலையும் இதெல்லாம் வந்து பண்ண முடியும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இன்றைக்கி காலகட்டத்தில் பெண்கள் வந்து ஒரு வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா அந்த டயத்துக்கு வர முடியும் அப்படின்னு சொல்ல முடியாது. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் மாதவிடாய் காலத்தில் வந்து அதே முறையை வந்து நம்ம பின்பற்ற முடியும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஒரு சிலர் வந்து பூஜை அறையில் தினமும் விளக்கு ஏற்றுவதே பெரிய கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறவங்க வாராகிக்கு செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகளை வந்து செய்யாமல் தவற விட்டுட்டீங்க அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுனால தான் வாராகி அன்னையை வந்து வீட்டில் வச்சு வழிபாடு செய்யாதீங்க அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்கிறாங்க. உங்களால் முடியும், வாராகி தாயை வந்து சரியான முறையில் பூஜை செய்து வழிபாடு செய்ய முடியும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் வாராகி அன்னையின் திருவுருவ படமாக இருந்தாலும் சிலையாக இருந்தாலும் வச்சு நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. அதனால் வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே நமக்கு வராது. வாராகி அன்னையை நம்ம வழிபாடு செய்ய செய்ய தானாகவே நமக்கு இருக்கக்கூடிய எதிரிகள் தொல்லை அப்படின்றது காணாமல் போகும். நமக்கு வரவேண்டிய அனைத்து விதமான நன்மைகளுமே நமக்கு வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாமல் வாராகி வந்து கும்பிடும்போது எதிரிகள் தொல்லை நீங்கணும் அப்படின்னு சொல்லி எதிரியை பற்றி நீங்கள் வாராகி கிட்ட சொல்லவே கூடாது. அந்த எதிரிக்கிட்ட இருந்து என்னை காப்பாற்றுமா அப்படின்னு நீங்கள் வேண்டுதல் வைக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் எதிரிகள் அழிந்து போகணும் அப்படின்னு சொல்லி அந்த எண்ணத்தோடு நீங்கள் வாராகி தாய் முன்னாடி வந்து நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நம்மளுடைய மனசு அப்படின்றது எப்பவுமே நிலையானது இல்லைங்க. ஒரு நாள் இருக்கிற மாதிரி இன்னொரு நாள் நம்ம இருப்போம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏதாவது ஒரு கோபத்தில் வந்து எதிரி பேரை சொல்லி நீ வந்து அவங்கள போயிட்டு அழிச்சிடு அப்படின்னு சொல்லி தவறுதலாக கூட நம்ம வாராகி தாயை வந்து கும்பிடக்கூடாது, சரிங்களா? எங்கள் வீட்டில் வந்து வாராகியோடைய திருவுருவப்படமே இல்லைங்க, சிலையும் இல்லை. ஆனால் எங்களுக்கு வந்து அந்த அம்மாவை வந்து வழிபாடு செய்யணும், அவங்களுடைய அருளாசி எங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு நாங்கள் எப்படி வீட்டில் பூஜை செய்கிறது அப்படின்னு கேட்குறீங்க அப்படின்னா, வழக்கம் போல் நீங்கள் மாலை ஒரு 6 மணிக்கு மேலே ஒரு மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கு ஏற்றி வச்சுடுங்க. அந்த தீபச்சுடரில் வந்து வாராகி வந்து மனதார எழுந்தருளி அருள் புரிகிறாங்கன்னு நம்புங்க. ஒரு சின்ன கிணத்துல நீங்கள் மாதுளை பழமோ இல்லை ஏதாவது கிழங்கு வகைகளோ நீங்கள் வந்து பிரசாதமாக வச்சு இதை நீங்கள் ஏற்றுக்கோங்கம்மா அப்படின்னு நீங்கள் சொல்லி வழிபாடு செய்யலாம். அதுக்கப்புறமா நீங்கள் பூஜை அறையில் உட்கார்ந்து ஓம் வம் வாராகியை நமக இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லி வழிபாடு செய்யலாங்க. உங்களுடைய வேண்டுதல் அந்த வாராகி தாயின் பாதங்களில் வந்து நீங்கள் இறக்கி வைக்கலாம். இப்படி நீங்கள் செய்யும்போது உங்களுடைய கஷ்டம் அப்படின்றது நிச்சயமாக படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இப்போ நீங்கள் வாராகி நினச்சி உங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி நீங்கள் வழிபாடு செஞ்சிட்டிங்க அப்படின்னா உங்கள் பிரச்சனை வந்து இன்னையோட முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி நீங்களே அதுக்கு ஒரு முடிவும் கட்டிடலாம். அந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்கணுங்க. அப்போ தான் நிச்சயமாக வாராகி வந்து உங்களுக்கு நல்ல வழியை வந்து காட்டுவாங்க அப்படின்னு சொல்லலாம். வாராகியோடைய திருவுருவப்படம் உங்கள் வீட்டில் இல்லை அப்படிங்கும் பொழுது இந்த மாதிரி நீங்கள் தீபம் ஏற்றி அதில் எழுந்தருளை செய்து நீங்கள் வேண்டிக்கலாங்க. இந்த வழிபாட்டை வந்து நீங்கள் தினமும் செய்யணும் அப்படிங்கிற அவசியம் கூட இல்லை. மாதத்தில் ஒரு நாள் பஞ்சமி திதி அன்னைக்கு செய்தால் கூட போதுங்க. உங்களுக்கு வாராகி தாயின் ஆசீர்வாதம் அப்படிங்கிறது பரிபூர்ணமாக கிடைக்கும். உங்களுக்கு எவ்வளவு கண் திருஷ்டி இருந்தாலும் அது வந்து நீங்கும். செய்வினை கோளாறுகள் பிரச்சனைகள் அப்படின்றது வராது.
எதிரிகள் வந்து உங்கள் பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டாங்க. வறுமை அப்படின்றது வீட்டில் வந்து தங்கவே தங்காது. இந்த வாராகி அன்னையோடைய வழிபாடு அப்படின்றது ஒரு குடும்பத்தில் வந்து எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னு வாராகி வழிபடுபவர்களுக்கு வந்து தெரியும். உங்களுக்கு வந்து வாராகியை வழிபடணும் அப்படிங்கிற ஒரு ஆசையோ ஒரு எண்ணமோ அவங்களுடைய பரிபூர்ணமான அருளை வந்து நம்ம பெறணும் அப்படின்ற ஒரு ஆசை இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி வழிபாடு செஞ்சு பாருங்கள். நிச்சயம் அன்னையோடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். இந்த தகவலை பற்றி சந்தேகங்கள் உங்களுக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம். நல்லதே நடக்கும். நன்றி.